மேடையில் உயிரை விட்ட மாணவி, கல்லூரி விழாவில் கண்முன்னே நடந்த சம்பவம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்கிற உத்தரவாதம் இல்லாத உலகில் வாழும் வரை யாருக்கும் எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் உலகில் பல்வேறு சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி சில சம்பவங்கள் நம் கண்முன்னே நடக்கும் பொழுது அந்த சம்பவத்துக்கு பின்பு என்னடா வாழ்க்கை இது, இதுதானா வாழ்க்கை என வாழ்க்கையின் தத்துவம் நமக்கு புரிய வரும். மகாராஷ்டிரா மாநிலம் தாராசிவ் மாவட்டத்தில் பராண்டே நகரில் உள்ள ஆர்ஜி கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் இருபது வயது வர்ஷா காரட் என்கிற மாணவி மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசுவதை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் சிரித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். மாணவியும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தார். குறிப்பாக இந்த மாணவி மேடை பேச்சில் மிக சிறந்து விளங்கி வந்துள்ளார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை ஈர்க்கும் வகையில் பேசிக் கொண்டிருந்த வர்ஷா காரத் பேச்சின் சத்தம் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள், என்னாச்சு மாணவி வர்ஷாவுக்கு, அவருக்கு தொண்டை ஏதும் பிரச்சனையா, அல்லது அவர் பேசிக் கொண்டிருக்கும் மைக் சரியாக வேலை செய்யவில்லையா என்கிற குழப்பத்தில் வர்ஷா பேச்சை கேட்டு கொண்டிருந்தார்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள். இந்த நிலையில் மாணவி பேசிக் கொண்டிருந்த போதே திடீரென மேடையிலேயே சுருண்டு விழுந்து விட்டார். உடனே மாணவியின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த மாணவர்கள் அலறி அடித்துக்கொண்டு மேடையை நோக்கி சென்று மாணவி அருகே சென்று பார்த்தபோது பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தார் மாணவி வர்ஷா. உடனே அவரை சுற்றி இருந்த மாணவர்கள் மயங்கிய நிலையில் இருந்த மாணவி வர்ஷாவை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு மாணவி வர்ஷாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவர் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் முதற்கட்ட விசாரணையில் வர்ஷாவுக்கு எட்டு வயதில் இதயத்தில் அறுவை சிகிச்சை நடந்ததாகவும் அதைத் தொடர்ந்து அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்து வந்துள்ளார். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளும் கூட செல்லவில்லை என தெரிகிறது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு நடந்ததால் அவருக்கு தற்போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு திடீரென மூளை செயலிழப்பு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இறந்த மாணவி வர்ஷாவுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததாக அவரது மாமா தனாஜி காரத் தெரிவித்தவர். வர்ஷா பல ஆண்டுகளுக்கு முன்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் என்றும் இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவள் மருந்து எடுத்துக் கொண்டிருந்தாள். வெள்ளிக்கிழமை கல்லூரிக்கு செல்லும் அவசரத்தில் அவர் தினசரி மாத்திரைகளை தவிர்த்து விட்டாள் என்று அவருடைய மாமா தெரிவித்துள்ள நிலையில் அவசரத்தில் மாத்திரை எடுக்க மறந்ததன் விளைவாக மேடையில் மாணவி உயிர் பிரிந்துவிட்டது என்கிற சோகத்தில் அவருடைய குடும்பத்தினர் மற்றும் அவர் படித்த கல்லூரி மாணவர்கள் சோகத்தில் உள்ளனர்.
உங்கள் தின சேவல்.